Hi friends, welcome to Yazhini's lifestyle. இந்த வீடியோவில் பிரைன் ரோஸ்ட் எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 2 பிரைன் எடுத்து நல்லா 3 முறை மஞ்சத்தூள்லாம் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு அதில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து 2 வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்புறம் வெங்காயம் வதங்குற அளவுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பீஸ் சேர்த்துட்டு அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு சின்ன தக்காளியை வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி வந்து ஒரு கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டதுக்கப்புறமா இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் சேர்க்க போகிறோம். அதுக்கு 1/4 டீஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா பெப்பர் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்க்க போகிறேன். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான மசாலா. இதுக்கப்புறம் இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இதை வந்து வதக்கி விட்டுட்டே இருங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணும்னு இல்லை, ஓரளவுக்கு நல்லா குக் ஆகிட்டு மசாலாவோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கேன் அந்த 2 பிரைனை வந்து இது கூட ஆட் பண்ணிட்டு மசாலா கூட நல்லா பெரட்டி விடுங்க. மசாலாவும் இதுவும் நல்லா சேர்ந்து வரணும். அப்போ மசாலா கூட நல்லா பெரட்டி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடுங்க. அதுக்கப்புறமா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதுவே போதும் இது நல்லா வெந்து வர்றதுக்கு. இப்போ இந்த கொஞ்சம் தண்ணி வந்து பாதியாக சுண்டி வந்ததுக்கப்புறமா பிரைனை இப்படி திருப்பி போடுங்க. ஏன்னா ஒரு சைடு நல்லா மசாலா வந்து அப்சர்வ் பண்ணியிருக்கோம்ல, இன்னொரு சைடும் அப்சர்வ் பண்ணுறதுக்காக நம்ம இப்படி திருப்பி போடுறோம். அதுக்கு அடிப்பிடிக்காமல் ரொம்பவும் அதை போட்டு நம்ம உடச்சி விடாமல் லைட்டாக ஜென்டலாக கிளறி விட்டுட்டுருங்க. அப்புறம் இந்த மாதிரி மூடி வச்சு தண்ணியெல்லாம் சுண்டி வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஓப்பனாகவே கூட தண்ணி சுண்டி வர வரையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இருக்கலாம். இந்த மாதிரி தண்ணி ஃபுல்லாக சுண்டி வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி பாருங்கள், அதுவே அழகாக உடையுது. ஸோ நல்லா குக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் கீ ஆட் பண்ண போகிறேன். உங்களுக்கு கீ வேணால் நல்லெண்ணெய் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கீ ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் கீயை ஆட் பண்ணிவிட்டு அந்த கீ வந்து கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகி வந்ததுக்கப்புறமா இதை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த பிரைனை வந்து அந்த கீ கூட நல்லா சேர்கிற மாதிரி நல்லா இந்த மாதிரி கலரி கொடுக்கணும். அதை வந்து ஒரு 2 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு கலரி கொடுத்துட்டு ஃபைனலாக நான் இன்னொரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் போட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பெப்பர் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஏற்கனவே சேர்த்த காரம், மிளகாய்த்தூள், மட்டன் மசாலா, பெப்பரோட காரமே கரெக்ட் போதும்னா விட்டுடலாம். பட் வந்து லாஸ்ட்டாக பெப்பர் சேர்த்தா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கணும்னால நான் சேர்த்துருக்கேன். ஃபைனலாக நம்மளோட பிரைன் ரோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. உண்மையிலேயே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட் இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.